ஹர நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த சிவராத்திரியில் உள்ள மகா விசேஷம் என்னன்னா, உலகத்திலே யார் பெரியவங்க என்று எல்லாருமே நினைத்த தேவர்கள் அசுரர்கள் எல்லாருமே இந்த உலகத்துல யார் பெரியவங்கன்னு நினைக்கிற நினைத்துட்டு இருக்கும்போது பிரம்மா வந்து நான் தான் இந்த உலகத்தை பூமியை படைத்தவர், இந்த பூமிக்கு அதிபதி யாருன்னா மகா பிரம்மன். இந்த பிரம்மன் ஆனவர் என்ன சொன்னார், இந்த பூமிக்கு அதிபதி நான் தான், அதனால இந்த உலகத்திலே பெரியவர் நான் தான் அப்படின்னு சொல்லி பிரம்மா சொல்லிட்டு இருக்கும் சொல்லிட்டு இருந்தாரு. இந்த மகாவிஷ்ணு என்ன சொல்றாரு, காக்கும் கடவுள் நான் தான், காக்கும் கடவுள், அதனால இந்த உலகத்துக்கே அதிபதி நான் தான் அப்படின்னு சொல்லி மகாவிஷ்ணு வந்து பிரம்மாவிடம் வந்து சொன்னார். இந்த உலகத்துக்கே முதலாடி இருக்கக்கூடிய இந்த உலகத்தை தோன்றுவிப்பவரும் இந்த உலகத்தை அழிப்பவரும் நான் தான், மகாவிஷ்ணு தான் இந்த உலகத்திலே பெரியவர்னு சொல்லிட்டு இருக்கும்போது ருத்ர ரூபமாக சுவாமியானவர் ஜோதி வடிவமாக எனது அடிமுடியை கா யாரு பார்க்குறாங்களோ அந்த ரெண்டு பேர்ல அவங்க தான் பெரியவங்கன்னு சொல்லும்போது மகாவிஷ்ணு என்ன பண்ணிட்டாரு, வராக அவதாரம் எடுத்து பூமியை வந்து தோண்டிட்டே இருந்தார். அதான் பாத்தீங்கன்னா மகாவிஷ்ணு பூமியை தோண்ட தோண்ட தங்கங்களும் நகைகளும் வந்துட்டே இருந்துச்சு. அதனால தான் கழுத்திலே போட்டார். அதான் அலங்கார பிரியர்னு பேர் மகாவிஷ்ணுவோட பேர். வராகர் தோண்டிட்டே இருக்கும்போது பூமியில என்ன கிடைக்கும்னா நகைகள் வைரங்கள் எல்லாமே கிடைச்சிட்டே இருந்தது. கிடைக்க கிடைக்க ஆஹ் கழுத்துலையும் அலங்காரத்தையும் போட்டு தூக்கி போட்டுட்டே இருந்தார். அதனாலதான் பாத்தீங்கன்னா மகாவிஷ்ணுவுக்கு அலங்கார பிரியர்னு இன்னொரு பேர் இருக்கு. பூமியை தோண்டிட்டே இருக்கும்போது சுவாமியோடைய அடிமுடிய பாதத்தை பார்த்துட்டே இருக்கும்போது போயிட்டே இருக்கு. வராகர் முடியர் பூமியும் தாண்டி அதையும் தாண்டி கீழே போயிட்டே இருக்காரு. அவர் பல வருடங்களாக பல நூறு ஆண்டுகளுக்குமாக போயிட்டே இருக்கார். இந்த பிரம்மாவானவர் மேல ப அன்னப்பறவையோடைய ரூபமாக எடுத்து அவரும் பறந்து போயிட்டே இருக்கார். எத்தனையோ வருடங்களா எத்தனையோ இதை போயிட்டே இருக்கார். அப்போ சுவாமி தலையிலேருந்து ஒரு தாளம்பூ வந்து மேலேருந்து வந்து விழுது. அப்படி விழுந்துட்டு அதுவும் பல வருடங்களாக மேலேருந்து எத்தனையோ வருடங்களாக எத்தனையோ யுகங்களாக அந்த தாளம்பூ வந்து மேலேருந்து விழுந்துட்டே இருக்கு. அப்போ அந்த அன்னப்பறவை பிரம்மா வந்து அந்த தாளம்பூவை பார்த்த உடனே நான் தான் சுவாமியோடைய தலையிலேருந்து உன்னை பறிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ சொல்லணும் அப்படின்னு சொன்ன உடனே நீ சொன்னா இந்த பூமிக்கு உனக்கு அதுக்கு அதிபதியா உன்னை செய்யறேன் அப்படின்னு சொன்ன உடனே தாளம்பூவும் சரின்னு சொல்லிட்டு மகாவிஷ்ணு தோண்டிட்டே இருக்காரு. அவரால் ஒரு கட்டத்து மேல அவரால் வந்து முடியவே இல்லை. இவரும் அப்புறம் நான் சுவாமியோடைய இதை நான் வந்து எடுத்துட்டு வந்துட்டேன், தாளம்பூ தலையை வந்து தலையில உள்ள முடியிலிருந்து தாளம்பூ எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி மகாவிஷ்ணுத்தை சொன்ன உடனே நான் தான் இருக்கிறதே வந்து பெரியவன், பிரம்மன் தான் பெரியவன் சொன்ன உடனே அப்ப சுவாமிக்கு கோவம் வந்து பொய் சொல்லி பொய் சொன்னனால பிரம்மனுக்கு இந்தியாவுல உலகத்துல எந்த இடத்துலயுமே கோயில் கிடையாது அப்படின்னு சொல்லி சுவாமி ச சபிச்சிட்டாரு. அதே போல தாளம்பூக்கு சுவாமிக்கு வந்து எந்த ஒரு காலத்திலுமே பூஜையானது கிடையாது. ஆனா தாளம்பூ வந்து வேணுனால சிவராத்திரியுடைய மூன்றாம் காலம் மட்டும் தாளம்பூவுக்கு வந்து விசேஷமான முறையிலே மகா பூஜையானது தாளம்பூக்கு மட்டும் மூன்றாம் காலத்தை மட்டும் சுவாமிக்கு வந்து பூஜையானது செய்யப்படுது. அந்த நாளானது சிவராத்திரின்னு சொல்லி நம்ம சொல்றோம். அடிமுடி காணாத அண்ணாமலையார் பார்த்தீங்கன்னா சுவாமியோடைய லிங்கோத்பவர். அதனாலதான் பார்த்தீங்கன்னா மூன்றாம் காலத்துல லிங்கோத்பவருக்கு விசேஷமான முறையிலே மகா அபிஷேகமானது தாளம்பூ காண்டி லிங்கோத்பவருக்கு அபிஷேகமானது மூன்றாம் காலத்துல வந்து நடைபெற இருக்கிறது. அதே போல நமக்கு பாளையங்கோட்டை திருவிராந்தீஸ்வரர் திருக்கோயிலே ஆயிரம் வருடத்துக்கு முன்னாடி உள்ள நமது திரு சிவாலயத்துல ரொம்ப ஒரு விசேஷமான இந்த கோயில். இந்த கோயில தரிசனம் செஞ்ச அனைவருக்கும் எல்லா விதமான நலமும் வளமும் கிடைச்சிருக்கு. நிறைய பேர் ஐஸ்வர்யமாகவும் தொழில் வியாதிகள்லாம் நிவர்த்தியாகி தொழில் உள்ள திரு நேத்திர திருஷ்டி அப்படின்னு சொல்லக்கூடிய கண் திருஷ்டி தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆயிருக்கு. நமது பாளையங்கோட்டை திருவிராந்தீஸ்வரர் திருக்கோயிலே ரிஷியால பூஜை செஞ்சப்பட்ட பிரம்மா விஷ்ணு ரிஷி என்று சொல்லக்கூடிய மூன்று பேர் மூன்று பேர்களால பூஜை செய்யப்பட்ட இந்த திருவிராந்தீஸ்வர திருக்கோயிலே நாளைய தினம் மகா சிவராத்திரியானது விசேஷமான மங்கள ஹோமங்களாக ஆரம்பித்து முதல் கால பூஜையானது இரவு ஒன்பது மணிக்கும், இரண்டாம் கால பூஜையானது நடு இரவில் பன்னெண்டு மணிக்கும், மூன்றாம் கால பூஜையானது லிங்கோத்பவருக்கு நடை இரண்டு மணிக்கு நடைபெற்று அதன் பின் சுவாமிக்கு இரண்டு மணிக்கு அதிகாலை இரண்டு மணிக்கு மூன்றாம் கால பூஜையானது நடைபெற்று நான்காம் கால பூஜையானது நான்கு மணிக்கு நடைபெற்று அதன் பின் சண்டிகேஸ்வரருக்கும் இறுதியாக கால பைரவருக்கு மகா அபிஷேக ஆராதனை பூஜையானது நடைபெறும். அது போல இந்த சிவராத்திரிக்கு இன்னொரு ஒரு விசேஷம் என்னன்னா, அம்பாளானவர் சுவாமியின் அனு அனுகிரகத்தால சுவாமியோடைய பாதத்தை பார்க்கணுங்கிறதுக்காக பாத பூஜை செய்யணுங்கிறதுக்காக அந்த செஞ்ச நாளானது இந்த மகா சிவராத்திரி. சுவாமியோட விடிய விடிய அம்பாளானவர் மகா பூஜையானது செஞ்சு தன்னுடைய சுவாமியிடம் அனுகிரகம் கிடைக்கணுங்கிறதுக்காக இச்சா மூன்று விதமான ஆத்மதத்துவம், வித்யாதத்துவம், சிவதத்துவம் என்று சொல்லக்கூடிய அம்பாளுக்கு இச்சா ஞான கிரியா என்று சொல்லக்கூடிய மூன்று விதமான ரூபமா இருக்கக்கூடிய கௌரி அம்பிகைக்கு உமா கௌரி கங்கா கணாம்பிகா அம்பிகா என்று சொல்லக்கூடிய அம்பாளானவர் மூன்று விதமான நான்கு கால பூஜையானது சுவாமிக்கு செய்யப்பட்ட நாளானது இந்த மகா சிவராத்திரியாக நம்ம எல்லாமே சொல்றோம். அதுமாதிரி சிவராத்திரியுடைய சிறப்பானது என்னன்னா சொல்லிக்கொண்டே போயிடலாம். நமது பாளையங்கோட்டை திருப்பிராந்தீஸ்வரர் சிவன் கோயிலே நாளைய தினம் மிகவும் சீரும் சிறப்புமாக இந்த சிவராத்திரி பூஜையானது நாளை நடை.